Guilty, அதாவது குற்ற உணர்வு. சந்தோஷம், சோகம் மாதிரி இதுவும் ஒரு உணர்வு தான். மனுஷனா பிறந்த எல்லாருமே வாழ்க்கையில இதை ஒரு வாட்டியாவது உணர்ந்திருப்பாங்க. அது guilty ஃபீல் தான் அப்படிங்கிறதே தெரியாது சில பேருக்கு. அது ஏன் guilty ஃபீலிங்னா என்ன, அது வந்து எப்படி நம்ம வந்து மேற்கொள்றது, guilty ஃபீலிங்க்கு நம்ம என்ன சொல்யூஷன் தேடுறது, சொல்யூஷன் இருக்கா இல்லை அதுலேயே நம்ம சிக்கிட்டு தவிக்கிறோமா, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட mechanical department professor doctor Rotarian Rajkumar அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இது வரைக்கும் நம்ம மென்டலாக அந்த கில்ட்டை வந்து கோ த்ரூ பண்ணது பார்த்தோம். ஸோ ஃபிசிக்கலாக இந்த கில்ட்டை வந்து நம்ம எப்படி இது பண்ண முடியும் சார்? ஒரு கில்ட்டாக இருக்காங்கன்னா ஓகே.
முதல்ல விளையாடணுமா, வேற எதுவுமே வேணாமா. விளையாடணுமா. விளையாடினா தோத்து போவாங்கம்மா.
ம்.
விளையாடும் போது நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் அடிப்பாங்கம்மா. விளையாடும் போது கீழே விழுவோம்மா, ஆனால் எந்திரிச்சிருவோம்மா.
ஆமாம் sir.
இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபீல் கொடுக்குமா.
ஓகே.
அதே ஃபீலை we can able to exercise with people who doesn't like us in the work place.
Okay sir. Okay. Okay sir. So ஃபிசிக்கலாக அந்த மாதிரி ஏதாவது ஈடுபட்டால் தான் ஸோ அந்த கில்ட்டோட மென்டல்.
உங்களுக்கு விளையாட காலையில் விளையாட போனீங்கனாலே ஒன்றும் இல்லை.
Okay.
நீங்கள் காலையில் வந்து விளையாட போங்க. முதல்ல விளையாட போனீங்கனாலே, ஏன் நான் விளையாட சொல்கிறேன்னா, ஷட்டிலோ, anything it maybe badminton, anything indoor or outdoor games, கிரிக்கெட்டோ ஏதோ ஒன்று விளையாட போங்க.
Okay. ம். Okay sir.
காலையில் விளையாட போகும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை டீஸ் பண்ணுவாங்க.
Okay. ம்.
டேய் என்னடா கைக்கு வந்த பாலை விடுற, ஓகேங்களா, டேய் ஈஸிடா, என்னடா நீ இதை இதை பண்ண.
ஓகே.
இந்த டிரான்சாக்ஷன் வந்து நெகட்டிவாக இருக்காது. இந்த அதுவும் அப்போ அதுவும் நெகட்டிவ் டிரான்சாக்ஷன் தானே. ஆனால் அந்த நேரத்தில் என்னென்னா, ச்சே நான் வந்து இந்த கார்ட்டை மிஸ் பண்ணிட்டேன், சரி விட்றா நெக்ஸ்ட் கேம் அவங்கள வச்சு செய்வோம்டா, That feeling வேணும்.
ஓகே. ம்.
திரும்ப இது நடக்கும், திரும்ப நான் இதில் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே.
இதுதான் கில்ட்டை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி.
ஓகே. Super sir.
நான் சொல்ல போகிறீங்களா?
புரியுது சார்.
இப்போ நான் வந்து இப்போ Indian cricket team world cup தோத்துட்டாங்க, எல்லாரையும் வந்து நம்ம பனிஷ் பண்ணுறேன்ற பேரில் அவங்க சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடலாமா?
ஓகே. ம்.
இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கில்ட்டு கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா தோத்ததுனால?
கண்டிப்பாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக இருக்கும்ல,
ஏன்னா இவ்வளோ பெரிய பேரோட, கோடிக்கணக்கான பேரோட ட்ரஸ்ட் அவங்க மேலே இருந்துச்சு.
கரெக்டாக?
ஆமாம், கண்டிப்பாக கில்ட் இருக்கும் இருக்கும்.
அப்போ கில்ட் இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அதுலேருந்து ஓவர் கம் பண்ணும்ல அவங்க,
கண்டிப்பாக சார். ஆமாம்.
ஓகேங்களா? இதே மாதிரி தான் தோனிக்கு 2007லேயோ என்னமோ ராகுல் டிராவிட் இருக்கும்போது தோனி வாஸ் there இந்த டீம். அந்த டீம் டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பில் சின்ன டீம் எது கூடயோ தோத்துட்டு வந்துட்டாங்க.
ஓகே.
திரும்ப 2012ல் வேர்ல்டு கப் அடிக்கணும்.
12. ஓகே.
பொட்டென்ஷியல் காட்டுறதுக்குமே கில்ட் வந்து
சரி.
கம்மியாக இருக்கணும்.
Okay sir.
Ego லெவலுக்கு கில்ட் இருக்கக்கூடாது.
Okay sir.
அதுக்குன்னு கில்ட்டை நீங்கள் ஒழிச்சிட முடியும்னா I am terribly sorry, கில்ட்டை ஒழிக்க முடியாது.
ம். Okay. Okay sir.
ஓகேங்களா? ஆங்கரு, கில்ட்டு, அதுக்கப்புறம் ஹாப்பினஸ்ஸு, இது எல்லாமே நம்ம Part.
Okay. One of the feeling. ம்.
இதெல்லாம் சேர்ந்து கம்போஸ் ஆனது தான் நம்ம.
Okay sir. So இந்த மாதிரி கில்ட் வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த் பாதிக்கிறதுங்கிறது வேற. பிசிக்கல் ஹெல்த் ஏதாவது பாதிக்குமா சார்?
அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள், யாரோ ஒருத்தர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்கறாமே, ஒரு முட்டையை வந்து தண்ணியில் முக்கிட்டு, அது experiment you can see in YouTube and lot of இதில்.
Okay. Okay sir.
ஒரு இதுக்கிட்ட வந்து you are குட்டுன்னு சொல்லுவார், ஒரு முட்டைக்கிட்ட வந்து you are குட்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு முட்டைக்கிட்ட வந்து you are பேடுன்னு சொல்லுவார், இன்னொரு முட்டைக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டார்.
Okay. Okay sir. ம்.
இந்த பேடுன்னு சொன்ன முட்டையும் இந்த ஒன்றுமே சொல்லாத முட்டையும் கெட்டு போயிடும்.
ம். Okay.
You are குட்டுன்னு சொன்ன முட்டை நல்லாயிருக்கும். இதே தான் நம்ம உடம்புக்கும்.
Okay sir.
எவ்வளோ நேரம் கோவம் வந்து ஒரு நல்ல விஷயம்.
Positive. Okay sir.
நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா, கோவத்தை பற்றி பேசுவோம், anger management or anger, அதை பற்றி நம்ம அதை அடுத்த இதில் பேசுவோம், அடுத்த எபிசோடில் பேசுவோம்.
Yes. Okay sir. ரொம்பவே முக்கியமான டாபிக். ஓகே. கண்டிப்பா சார்.
இதில் வந்து என்னென்னா, இப்போ வந்து இந்த கில்ட் இருக்கு இல்லையா, இந்த கில்ட்டு தான் உங்களுக்கு ஆங்கரை போய் தட்டும்.
ஓகே.
சரிங்களா?
Okay sir.
Guilt தான் உங்களுக்கு ஆங்கரை போய் தட்டும்.
ம். Okay.
Anchor என்னன்றதை நம்ம அடுத்த இதில் பார்ப்போம்.
Okay sir.
இந்த கில்ட்டை இப்போ வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து ரியலைசேஷனில் இருக்கணும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்.
Okay sir.
நடந்தது நடந்து போச்சு, நடக்க வேண்டியது நல்லா நடக்கணும்.
Okay. Okay.
அதுக்கு நீங்கள் மாறணும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மாறுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் பாடி செல் டேமேஜ் கம்மியாகும்.
Okay sir.
ஏன்னா இந்த கில்ட் இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் நெகட்டிவாகவே பேசிட்டு சுற்றிட்டே இருப்பீங்க.
ம்.
நெகட்டிவாக பேச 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 உங்கள் செல்லில் இருக்க மொத்த பார்ட்ஸுமே டை ஆகிட்டே வரும்.
ஓகே.
க்ரோத் ரேட்டை விட டெத் ரேட் அதிகமாகிடும்.
Okay sir.
நமக்கு தேவை க்ரோத்து. எப்படினாலும் வளர்ச்சி இருக்கணும், பணத்தில் வளர்ச்சி இருக்கணும், ஓகேங்களா?
ம்.
நமக்கு வந்து வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கணும், நமக்கு 10 பேர் தெரிஞ்சிருக்கணும், 1000 பேர் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
வளர்ச்சி. சரி.
இதை மாதிரி வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். வளர்ச்சியை நான் நோக்கி சிந்திக்கிறதுக்கு நானே எனக்கு எதிரியாக இருக்கக்கூடாது.
ஓகே. Okay sir.
நான் எனக்கு எதிரியாக இருக்கணுமா, எனக்கு நண்பனாக இருக்கணுமா?
நண்பனா இருக்கணும்.
நான் எனக்கே நண்பனாக இல்லைன்னா மற்றவங்களுக்கு எப்படி இருப்பேன்?
எஸ்.
வடிவேலு சார் ஒரு படத்தில் சொல்லுவார், சூர்யா சாரும் ஆதவன் படத்தில் வடிவேலு சாரும் சூர்யா சாரும் பேசும்போது, அந்த ஜட்ஜை நீ கொலை பண்ணுறியா நான் கொலை பண்ணட்டுமா?
ஓகே.
ஐயோ என் பிரெயின் அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சே.
ஆமா.
அதே தான் இங்கே இருக்க இந்த கில்ட்டோட பேசிக்ஸ் என்னன்னா, என் Brain அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடும்.
Okay sir. Guilt okay.
என்ன கில்ட்டோட பேசிக்னா ஒன்றும் இல்லைம்மா, உன்னை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கேன், என்னை பார்த்தாலே எப்படி இருக்கு பாரு, உன்னை எப்படி பார்க்குற பாரு, என்னை அவள் பார்த்தாலே அப்படியே பொசுக்கிடுவா போல.
Okay.
இப்படியே பேசி செஞ்சுட்டு இருந்தா உன்னை பற்றி நீ யோசிக்கிறத உன்னை பற்றி நான் அதிகமாக யோசிச்சேன்னா என் பிரெயின் உனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா இல்லையா?
Okay. ஆயிடுச்சு.
இவ்வளோதான் விஷயம்.
Okay sir.
கில்ட்டோட பேசிக் இதுதான்.
ம்.
இதுதான் வந்து அடுத்து என்ன ஆகுது, ஈகோவை போய் டச் பண்ணுது.
Okay sir.
சும்மா இருக்கவங்கள போய் நோண்டுறது.
Okay.
Okay, அடுத்து வந்து ஈகோ ஆரம்பிச்சிடும்.
ம்.
கில்ட்டு வேலை செய்யறது நின்றுரும். Ego, நான் ஒன்று செஞ்சிட்டேன், ஆக்ஷன், ஏன்னா ஆக்ஷன் வந்துருச்சுல்ல இங்கே, நான் உன்னை ஏதோ ஒன்று டேமேஜ் பண்ணணும்னு செஞ்சிட்டேன்.
Okay sir. ஆமா.
ஆனால் அது என்ன ஆகுதுன்னா உனக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு, செஞ்சவனுக்கு வெறுப்பாயிடாது.
ம்.
இப்போ போய் ஆங்கர் ஏறிடும்.
ஓகே. Okay sir.
Ego வந்து ஆங்கருக்கு போய் ஏறிடும்.
ஓகே.
கில்ட்டு வந்து ஈகோ கிட்ட ஏறுது, ஈகோ வந்து ஆங்கருக்கு ஏறுது.
கோவமா ஆங்கர் கிட்ட போகுது. ஓகே.
நம்ம கோபமாகவே இருக்கிறது, உம்முனே இருக்கிறது, சிரிப்பே இருக்காது, உடம்பு தாங்க வேணாம் செல்லலாம்.
கண்டிப்பா சார். தாங்காது.
ஓகேங்களா? அப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை ஈகோவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
Okay sir. என்னென்ன?
ஈகோவுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சாப்பாடாக கொடுக்கணும்.
Okay sir.
அதுக்கு தான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஃபோட்டோலாம் ஒட்டி வச்சுருப்பாங்க.
ம்.
அழகாக இருக்கிறது சந்தோஷம் கொடுக்கும், பாட்டு கேட்குறது சந்தோஷம் கொடுக்கும், உடற்பயிற்சி சந்தோஷம் கொடுக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணால் சந்தோஷம் கொடுக்கும்.
ம்.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் நல்ல வார்த்தை நம்ம பேசுகிறது, நம்மளை பற்றி ராஜாத்தி ராஜா, ராஜா மார்த்தாண்ட, ராஜா குலோத்துங்க, இப்படியெல்லாம் பேசுகிறது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ம். <laughs>
எதுக்கு சிரிக்கிறீங்க? உங்களுக்கு வந்து ஒரு நம்மளே நம்ம எப்படி பேசுகிறோன்றது இருக்கு இல்லையா?
ஹேப்பியா இருக்கு. ஆமா சார்.
இது எல்லாமே உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும்.
Okay sir.
உங்களை பற்றி நீங்கள் எழுதுங்க, நான் இந்த நாட்டில் மிகச்சிறந்த குடிமகனாக இருக்கிறேன்.
ஓகே.
ரொம்ப சாதாரண மிகச்சிறந்த குடிமகனாக இருக்கிறேன்.
ஆமா.
நான் இந்த நாட்டில் 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஓகே.
நடக்குது, நடக்கலை, கேட்க சந்தோஷமா இருக்கா இல்லையா?
பாசிட்டிவ் இருக்கு. Okay sir. கண்டிப்பா.
ஓகேங்களா? நான் என் பேரனுக்கு இல்லை என் மகனிற்கு அம்பானி குடும்பத்தில் பெண் பார்ப்பேன்.
Okay.
எழுதுங்க, தப்பே கிடையாது. அந்த ஷைனஸ்ன்றது இல்லை, அதெல்லாம் இதுக்கு இருக்காது.
Okay sir.
எனக்குள்ள உண்மையா இருக்க ஒரு விஷயத்தை வெளில தூக்கி வச்சு எனக்கு பேசுறதுக்கான தைரியம் எனக்கு இருக்குதுன்னா நான் பண்ணலாம்.
Okay. Okay sir. So இப்போ நீங்க சொன்ன மாதிரி சில விஷயங்கள் வந்து அன்ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஸோ அன்ரியலிஸ்டிக்கா இருக்கிற விஷயங்களுக்கும் நம்ம கில்ட்டிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அன்ரியலிஸ்டிக்கான விஷயங்கள் வந்து உங்கள் இமேஜினேஷனில் அதிகமாக ஜென்ரேட் ஆகும் கில்ட் இருக்கும்போது.
ஓகே. Okay sir.
நான் உங்களுக்கு நான் பண்ண ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
Okay.
என் ஃப்ரெண்டு வந்து, நான் காலேஜ் எம்டெக் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார்.
Okay.
He is a North Indian. நான் படித்தது வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில், ஒரு பெரிய டீம்டு யூனிவர்சிட்டியில், மல்டி கல்ச்சுரல் யூனிவர்சிட்டியில் படித்தேன்.
Okay sir. ம். ஓகே.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா from whole of the country, Kashmir to இது ஸ்டூடெண்ட்ஸ் என் கூட படித்தாங்க.
நிறைய.
ஓகேங்களா? எங்கள் கிளாஸில் நாங்கள் 2 பேர் தான் தமிழ் பசங்க.
Okay sir.
ப்ரைமரியாக பார்த்தா 2 பேர் தான் தமிழ் பசங்க.
ஓகே.
ப்ராப்பராக அட்ரஸோடு பார்த்தோன்னா 2 பேர் தான் தமிழ் பசங்க.
2 பேர்.
மீதி எல்லாருமே அதர் ஸ்டேட் தான்.
Okay sir.
Other ஸ்டேட்லேருந்து தமிழ் பசங்களும் வந்திருந்தாங்க.
ம்.
பட் அகாடமிக்ஸில் நான் சொல்கிறது பியூர்லி தமிழ்நாட்டிலேருந்து வந்து படிக்கிற பசங்க நாங்கள் 2 பேர் தான்.
தமிழ். ஓகே.
ஓகேங்களா? நாங்கள் 2 பேர் படிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தடவை நான் மற்ற இன்னும் ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸு, தெலுங்கு ஃப்ரெண்டு ஒருத்தன், அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் வந்து எனக்கு வந்து ரூம் வெளியில் இருந்துச்சு, மற்றவங்களாம் ஹாஸ்டலில் இருந்தாங்க.
Okay.
அப்போ என்ன ஆச்சுன்னா, இங்கே ஈவினிங் ஒரு பர்த்டே பார்ட்டி நடந்துச்சு.
ஓகே.
ஓகேங்களா? ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி. அதுக்கு அது he's a Jain person. Our முட்டை யூஸ் பண்ண மாட்டார், இது பண்ண மாட்டார், purely வீகனாக இருப்பார்.
Okay sir. Fully வீகனா தான். ஆமா. Okay sir.
ஓகேங்களா? அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பார்ட்டி கொடுக்குறாரு.
Okay.
அந்த பார்ட்டி வந்து எங்களுக்கு பிடிக்கல,
Okay.
எனக்கு பிடிக்கல.
Okay sir.
இப்போ இந்த பார்ட்டியில் நான் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன்னா, பார்ட்டி வந்து இது பண்ணிட்டேன், அவர் கொடுத்த ஸ்வீட்டும் பிடிக்கல எனக்கு, அவர் கொடுத்த எந்த சர்வ் பண்ணது எதுவுமே பிடிக்கல.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா? நான் I was not very unhappy.
Okay.
ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற ராஜ்குமார் ஒரு க்ரோத் மைண்ட் செட் உடையவன், நிறையா போய் கற்றுக்கிட்டு நான் வந்து என்னை மெருகேற்றி நான் அன்றைக்கி இருக்கிற ராஜ்குமார் ரொம்ப ஆர்டினரி பர்சன், ஒரு எம்டெக் ஸ்டூடெண்ட், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? நான் வந்து என் ரூமுக்கு போயிட்டு, இல்லைடா இவன் கொடுக்குறதா சரியில்லை, நான் போய் வந்து பர்கர் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போய் அப்போ நம்ம போகிறோன்னா நம்ம கூட ஒரு 4 பேர் கிளம்பி வந்துடுவாங்க.
ம். வருவாங்க. ஆமா.
ஓகேங்களா? போயிட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டு இது பண்ணியாச்சு. நைட் வந்து ஒரு 11 ஹாஸ்டல் பசங்க தூங்க மாட்டோம்.
ஓகே.
ஓகேங்களா? நான் வெளில இருந்தேன், I know that உள்ளே என்ன இருக்குது. ஸோ ஏன்னா உள்ளே யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருப்போம், இது பண்ணுவோம், வேறு என்ன இது. ஸோ அரௌண்ட் ஒரு 11, 11:30 அப்போ கூட இருந்த 4 பேர் பேசிகிட்டு இருந்தப்போ என்ன ஆகிப்போச்சு, டே ஒருத்தன் ஃபோன் பண்ண சொன்னால் ராஜ்குமார் வந்து அவனை இன்சல்ட் பண்ணிட்டான்டா, He is very இதுன்னா.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ என்ன ஆகிப்போச்சு, அவனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ஹிந்தியில் கலந்து பேசி இன்னும் அவனை திட்டி விட்டாச்சு.
ம். ஓகே.
அது என்ன, எனக்கு பார்ட்டி கொடுக்கணும்னா எனக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கறதுக்கு எதுக்கு எனக்கு பார்ட்டி தர?
ம். ஓகே.
நீ வெஜிடேரியனா நீ வெஜிடேரியனாரு, நான் நான் வெஜிடேரியன், வெஜிடேரியன் தான் தருவேன்னா ஃபர்ஸ்ட் வெஜிடேரியன் தான் தருவேன்னு சொல்லு.
ம்.
அப்போ வெஜிடேரியனில் எனக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஆமா.
ஓகேங்களா? இப்படின்னு ஒரு கிளாஷ் ஆகிப்போச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது அந்த பையன் வந்து is Jain, he has some kind of ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக இருந்த பையன் இந்த மாதிரி ஒரு அட்டாக் மாதிரி பேசிட்டான்.
Okay. Okay.
அதுக்கப்புறம் உட்காந்து, டேய் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், என்னடா பண்ணுறது, நீ ஏன் நம்ம இப்படி பேசிட்டமேடா, உன் கூட மீதி இருக்க 3 பேர் உன் கூட இருந்ததுக்கு நாங்களும் ஜெயிலுக்கு போகணுமாடா, காலையில் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஜெயிலில் இருந்து இது பண்ணுமாடா, டேய் ஏன் அவன் பாட்டுக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணுறா இது பண்ணான்.
ஓ!
இது மாதிரி பேச ஆரம்பித்த உடனே என்ன ஆயிடுச்சு, கில்ட்டு தானே, அவன் இஷ்டம் அவன் கொடுக்குறான், வேணும்னா சாப்பிடணும், வேணான்னா விட்டுட்டு போயிடணும்.
ஆமா. வேணான்னு விட்டுட்டு நம்ம ஏன் அந்த மாரி பேசணும்?
நம்ம வந்து எனக்கு பிடிக்கலன்றதுக்காக நீ எனக்கு பிடிச்ச மாதிரி தரலன்றதுக்காக இது பண்ண முடியாது.
ஹர்ட் பண்ணணும். ஆமா.
ஓகேங்களா? அவன் பண்ணது ஒரு தப்பு தான், நான் பண்ணது 10 தப்பு.
Okay sir. Correct.
ஏன்னா அவன் எனக்கு நம்ம ஒரு மைண்ட் செட்ல பார்ட்டின்னா நம்ம ஒரு மைண்ட் செட்ல போயிட்டோம்.
Mind set.
அந்த பார்ட்டின்னா ஓகே ஒரு ஃபுல் சிக்கன் ஏதாவது சாப்பிடுவோம், இது பண்ணுவோம், இந்த மாதிரி பில் பண்ணியாச்சு.
ம்.
அது ஏமாந்து போனதுனால அவனை போட்டு உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டியாச்சு.
ஓகே.
இப்போ வந்து என்னன்னா 1:30 மணிக்கு 2 மணிக்கு
ஓகே.
பீக் டைம் இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கு. நான் அந்த 3 பேர் கூட நான் கான்வர்சேஷன் பண்றேன். பீக் டைம்ல அவன் என்ன பண்ணிட்டான், டேய் நான் ஹாஸ்டலுக்கு எப்படியாவது நைட்டு எகிரி குச்சி போயிடுறேன்டா, இல்லை நான் எப்படியாவது உள்ள போயிடுவேன்டா, ஒன்றும் பிரச்சனைடா, அவன் போய் உயிரோட இருக்கானான்னு பார்த்துட்டு வரேன்டா.
ஓகே.
ஓகே, அப்ப அவன் உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு நான் பாக்குற அளவுக்கு நாங்க பண்ணிருக்க ஆக்ஷன் வந்து எங்களை வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி கொண்டு வந்துச்சு.
பாதிக்குது. ஓகே. ஸோ
இதுதான் கில்ட்டுக்கு வந்து ஒரு பேசிக்கான.
அன்ரியலிஸ்டிக் திங் அந்த விஷயம்.
ஆமா.
ஆனா நிஜமா அந்த மாரி நடக்கறக்கு வாய்ப்பு இல்ல.
ஆனா நிஜத்துல வந்து பாத்தீங்கன்னா அவன் நல்லா ஏசியை போட்டு பத்து தூங்கி இருக்கிறான் ஹாஸ்டல்ல.
ஆ. ஓகே.
ஓகேங்களா? அவன் ரூமை போய் ஒரு இங்க 2 மணி காலையில 2 மணியோ 2:30 மணிக்கும் அவன் ரூமை போய் ஒருத்தன் இது வழியா பார்த்து, டேய் தூக்கெல்லாம் தொங்கலடா அப்படின்னு ஒருத்தன் வந்து 2 மணிக்கு கன்ஃபார்ம் பண்றான்.
தட்டி. <laughs> ஓகே.
திரும்ப 3 மணிக்கு ஒருத்தன் போய், டேய் அவன் ரூம்ல சவுண்டே கேட்கலன்னு ஒருத்தன் சொல்றான்.
ம்.
4 மணிக்கு எங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு.
ஓகே.
ஓகே, அவன் இப்படி இருக்கிறோம், ஆல்ரெடி வந்தாச்சு, 4 பேரும் ஒன்னா உட்காந்துட்டு ஐயோ முடியலையே என்னதான் நடக்குதோ தெரியலையே அப்படின்ற இடத்துக்கு வந்தாச்சு.
வந்துருச்சு.
ஓகேங்களா? இது எல்லாமே கில்ட்டோட நான் உங்களுக்கு சொல்லும் போது காமெடியா இருக்கு இல்லையா, ஆனா அந்த சிச்சுவேஷன்ல பேசும்போது எவ்வளோ ப்ரெஷர், ஏதோ செய்யக்கூடாத தப்பு பண்ணிட்டோம், அவன் ஏதோ பண்ணிக்கிட்டான்.
ட்ரிகரிங். ஆமா. பயமா இருக்கு. ஓகே.
4 மணிக்கு வந்து அவன் ஷட்டில் விளையாட போவான். 4 மணிக்கு ட்ரெஸ் போட்டு வெளில வந்துருக்கான்.
Okay sir.
அது வரைக்கும் ரூம்ல ஒரு ஒருத்தனா மாத்தி மாத்தி மாத்தி, டேய் அவன் வந்து ஷட்டில் கிளாஸ் போறான்டா, ஒன்றும் பண்ணிக்கலடா.
Okay.
அப்பதான் நாங்கள் போய் தூங்கவே போனோம் 4:30 மணிக்கு.
Okay.
ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக எங்களுக்கு இந்த ஒரு 11:30 மணி 12 மணிக்கு மேலேருந்து தூக்கம் வரல. பயம், ஏதோ தப்பாக பண்ணிட்டான். சரி, அவன் பேசும்போதாவது you give the party அகைன்ரா, I don't like it, please, we are not interested in this kind of party, otherwise please tell us next time and all, please tell us if you are going to give the party.
ம். ம். Okay. Serve veg or something.
ஆமாம், whatever you served is not worth it அப்படி.
Okay. Okay sir.
ஏன்னா நாங்கள் ஒரு ஒருத்தரும் பர்த்டேக்கு பார்ட்டி கொடுக்கணும்.
Okay.
அப்போ நாங்கள் கொடுக்கும்போது ஒரு ட்ரெண்டில் கொடுக்குறோம் இல்லையா, அந்த ட்ரெண்ட் அங்கேயும் எதிர்பார்ப்போம்ல.
ம். ம். Okay. Okay sir.
இதுதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது.
Okay.
இப்போ இது ஒரு சின்ன இது வந்து கில்ட்டாக மாறிடுச்சு. எங்கே கில்ட்டாக மாறுது?
Guilt திட்டுனது.
நான் அவனை திட்டினதுக்கப்புறம் கில்ட்டாக மாறுது.
அது ஃபுல்லா அன்ரியலிஸ்டிக் திங்ஸ்ல ஹேப்பன்.
அதுக்கப்புறம் அவனோட மைண்ட் செட்டுக்கு அன்ரியலிஸ்டிக்காக எனக்கு ஒரு இமேஜினேஷன் கிரியேட் ஆகுது. கையெடுத்துக்கிட்டான்டா, தூக்கில் தொங்கலையாண்டா, கையெடுத்துக்கிட்டான்டா, ஓகேங்களா, இல்லை தூக்க மாத்திரை போட்டிருப்பானாண்டா.
ம். ஓகே.
நீங்கள் சிரிக்கிறீங்க, அன்னைக்கு இருக்க கண்டிஷனுக்கு எனக்கு வந்து பயங்கர ப்ரெஷரு.
நெறைய பிரஷர் இருந்திருக்கும். கண்டிப்பா. பயம் இருந்திருக்கும்.
ஆமாம், அவன் வந்து 4:30 மணிக்கு வெளில வந்து ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறான் அப்போ வாட்ஸ்அப்பில்.
Okay.
அப்போ தான் வந்து இல்லை இல்லை நீ எதுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு.
Okay.
என் பக்கத்தில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ரெடி ஆகிட்டான், இப்படி உட்காந்துட்டான்.
Okay.
அண்ணே ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, எதா இருந்தாலும் எனக்கு கவலையே கிடையாது.
Okay.
ஃபோட்டோவை பார்த்த பிறகு தான் அவன் போய் தூங்கினான்.
எவ்ளோ பெரிய things.
நானாவது அவன் வெளில வந்துட்டான உடனே நம்பிட்டு போய் படுத்துட்டேன்.
Okay.
என் கூட சேர்ந்து பேசிட்டு இருந்தால அவங்களுக்கு அது ரொம்ப சிவியராக பற்றிக்கிச்சு. இதை தான் நம்ம வந்து இங்கே கம்யூனிட்டியில் பண்ணுறது. நம்ம any community for the sake, நம்ம ஒரு அன்ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயத்தை எடுத்து அதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறது
Okay. Okay sir. Okay. Okay sir. இப்போ வந்து 2 பேருக்கும் கில்ட் வந்து 2 பேருக்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்ப பாதிக்கிறத விட, சொசைட்டில ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
பயங்கரமாக ஏற்படுத்துமா சொசைட்டியில்.
Okay. Okay.
Guilt வந்து ஒன்றும் இல்லை, இந்த நிறைய வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு எப்படி வந்து நான் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் ₹1 பைசா போடுவார்ல, 10 ரூபா பைசா போடுவார்.
ம்.
அப்படியே அந்த நல்லது எப்படி சுற்றி வந்து அவரே இது பண்ணுதோ அதே மாதிரி கில்ட்டு வந்து உங்களை சுற்றி வந்து அடிக்கும்.
Okay.
ஓகேங்களா? இப்போ நான் ஒரு பாலை தூக்கி எறிகிற மாதிரி கில்ட்டு தூக்கி அடி திரும்ப வரும். நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கில்ட்டுலேருந்து வெளில வரோமோ அதுதான் மெச்சூரிட்டி.
Okay sir. Okay.
இங்கே மெச்சூரிட்டின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க இல்லையா, அது என்னென்னா ரியலைசேஷனில் போயிட்டு Plan பண்ணி ரிசல்ட்ஸை எடுக்கிறது தான் மெச்சூரிட்டி.
Okay sir. ம். Okay sir.
ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து ஸ்டெபிலைசேஷனுக்கு வரணும்.
Okay.
ஸ்டெபிலைசேஷனுக்கு வரணும்னா அதுக்கு உங்கள் அக்செப்டன்ஸ் லெவல் பெருசாக இருக்கணும்.
Okay.
ஓகே, அன்அக்செப்டபிள் ஈவெண்ட்ஸ் நடக்க தான் செய்யும், ஏற்றுக்க முடியாத ஈவெண்ட்ஸ் நடக்க தான் செய்யும்.
Okay sir.
ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போறீங்கன்றது தான் முக்கியமே தவிர வேறு எதுவும் முக்கியம் கிடையாது.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. Okay sir. So இப்போ இந்த சொசைட்டியில் இம்பேக்ட் மாதிரி இப்போது கில்ட் வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து வந்துடும். ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்ச நாளில் வெளியில் வந்துடுவோம். ஆனால் திரும்பியும் இதே மாதிரி ஒரு விஷயம் வேறு இடத்துல நடக்கும்போது நமக்கு அது ஞாபகம் வரும். ஸோ அது நல்லதா கெட்டதா சார்?
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன் இல்லையா, அன்னைக்கு சிச்சுவேஷனில் அது எனக்கு வந்து அது இன்னைக்கு சொல்லும் போது நகைச்சுவையாக இருக்குல்ல, இது மாதிரி எடுத்துக்க முடியும்னா பெட்டர்.
ஓகே. முழுசாக மறக்க முடியாது. ஆமாம், ப்ரெஷர். ஓகே.
முடியாதுன்னா அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அது எல்லாமே உங்களுக்கு ஆங்கரில் சொல்லிடுறேன்.
ம். Okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
Thank you.
Thank you sir. Thank you. Testsaver.com, the all in one test portal. நீங்கள் NEET, JEE and government exam போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அண்ட் இதுதான் உங்களுக்கான ஆப். இந்த ஆப்பில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்குது. அண்ட் பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் டெஸ்ட் சேவா ஆப். அண்ட் இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.